இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை அஞ்சு நவம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று பிரதமை, அனுஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் முயற்சி, மிதுனம் நன்மை, கடகம் பக்தி, சிம்மம் மேன்மை, கன்னி பாராட்டு, துலாம் நலன், விருச்சிகம் சிக்கல், தனுசு சினம், மகரம் செலவு, கும்பம் பாசம், மீனம் பணிவு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.